அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த நல்ல வார்த்தையை எல்லாரும் திருப்பிக் கொள்வோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல 4வது அதிகாரத்துல 5வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது கர்த்தர் சீயோன் மலையில் உள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் பகலில் மேகத்தையும் புகையை இரவில் கொழுந்துவிட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குவார். மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும்.
மகிமையானவைகள் மேலெல்லாம் என்ன உண்டாயிருக்கும்?
காவல் உண்டாயிருக்கும்.
காவல் உண்டாயிருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையானவைகளின் மேல, எல்லாத்தின் மேலேயும் கிடையாது, மகிமையானவைகளின் மேலதான் காவல் உண்டாயிருக்கும்.
ஆமென்.
இந்த மகிமையானவைகள் எங்க இருந்தது? எந்த இடத்துல இருந்தது? அந்த இடத்துல தேவனுடைய காவல் உண்டாயிருந்தது.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் சியோன் மலையில் உள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும், சியோன் மலையில் இருந்த, அல்லேலூயா, சியோன் மலையில் இருந்த எல்லா வாசஸ்தலங்களையும் கர்த்தர் முன்குறிக்கிறார். அதாவது ஒரு நகரம், பட்டணம், உலகம், தெரு, ஏரியா அப்படி இல்லை, அந்த சியோன் மலையின் மேல் இருக்கிற, அல்லேலூயா, இவங்க பூமிக்குரிய சியோன் இந்த சபை, இது ஒரு மலை. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இதுதான் சியோன் மலை. அல்லேலூயா. பாருங்க, சியோன் மலையில் உள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் எல்லா வீடுகளிலும், அது மட்டுமல்ல அதன் சபைகளின் மேலும், சபைனா ஜனம், சபைகளின் மேலும் அன்னைக்கு பழைய ஏற்பாட்டுல வாசிக்கிறோம் அந்த யாத்ராகம புஸ்தகத்துல, எகிப்தை விட்டு வெளியே வந்த உடனே அவர்களை வழிநடத்த பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்திலும் தேவன் முன் சென்று வழி நடத்தினார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அது எது வரைக்கும் வந்தது? எங்க எங்க எது வரைக்கும் வந்தது? கானான் வரைக்கும். அப்புறம் நின்றுச்சு இல்ல, போயிடுச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எப்போ வந்தது?
இப்ப வந்திருக்குது. அதான் அந்த வசனத்தை சொல்றேன். சீயோன் மலையில என்ன இருந்தது? ஜனங்கள் மேலெல்லாம் பகலில் மேகத்தையும் புகையையும் இரவில கொழுந்து விட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குனார்.
ஆமென்.
திருப்பி வந்துருச்சு. அது எங்க வந்தது? சீயோன் மலையில வந்தது. அல்லேலூயா. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தின அதே மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் கானான் தேசத்துல நின்றுடுச்சுதான், உண்மைதான். ஆனா அதுக்கு பின்பு திருப்பியும் ரெண்டாவது வந்தது. ரெண்டாவது எப்ப வந்ததுன்னா சியோன் மலையில வந்தது. ஏன் அந்த சியோன் மலையில வந்து இறங்குச்சு அப்படின்னா, அந்த சியோன் மலையை தேவன் ஒரு நேசித்த இடமாய் வைத்திருந்தார். அது மட்டுமல்ல, அந்த சியோன் மலை தாவீது பிடித்து அந்த சியோன் கோட்டையை பிடிச்சு அதுல அவன் அங்கே தன் கூடாரத்தை போட்டுக் கொண்டான். அவன் வாசஸ்தலமாய் மாறிற்று. அது மட்டுமல்ல, அந்த சியோன் கோட்டையில தான் இருக்கிற இடத்துல அவன் கர்த்தருடைய பெட்டியை கொண்டு வந்து அதுக்கு ஒரு கூடாரத்தை போட்டு அந்த இடத்துல பெட்டியை கொண்டு வந்து வச்சுட்டான். அல்லேலூயா. நீங்க இந்த ஏசாயா 4வது அதிகாரத்துக்கு முன்பாக இந்த 3வது அதிகாரம் எல்லாம் பாத்தீங்கன்னா, அவங்க அதாவது தாவீது காலத்தெல்லாம் தாண்டி இது சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை. அங்கு ஜனங்கள் எல்லாம் பின்வாங்கி போய் சோரம் போய் விக்கிரக ஆராதனையில போய் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், மாந்திரிக கிரியைகள் இப்படி தீக்கடக்க பண்ணி நிறைய பாவம் செய்து அதை கர்த்தர் கைவிட்டார். அதன் மேல யுத்தங்கள் வந்தது, பட்டயங்கள் வந்தது, எதிராளிகள் வந்தாங்க, நிறைய காரியங்கள் நடந்த பின்பு அந்த 3வது அதிகாரத்தை வாசிச்சீங்கன்னா தெரியும். அப்படியே சொல்லிட்டு வர்றாரு, எல்லாத்தையும் மொத்தமா காலி பண்ணி அங்க சியோன் குமாரத்திகள் உச்சந்தலையை மொட்டையாக்குவாரெல்லாம் போட்டுக்குது அந்த 3வது அதிகாரத்துல.
ஆமென்.
அவ்வளவும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் 4வது அதிகாரத்துல சொல்றாரு. வாசிங்க, 2வது வசனம் வாசிங்க.
இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு அந்நாளிலே கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையுமாயிருக்கும். பூமியின் கனி அவர்களுக்கு சிறப்பும் அலங்காரமுமாயிருக்கும்.
அப்புறம் 3வது வசனமும் வாசிங்க.
அப்பொழுது ஆண்டவர் சீயோன் குமாரத்திகளின் அழுக்கை கழுவி நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் எருசலேமின் இரத்த பழிகளை அதன் நடுவில் இருந்து நீக்கி விடும் பொழுது.
அங்கே ஒரு சுத்திகரிப்பு நடக்கிறது. அதுக்கு நடந்த பின்பு அங்கே கர்த்தர் எல்லாத்தையும் அந்த அந்த பாவத்தை எல்லாம் கழுவி இஸ்ரவேல் ஜனங்கள் வழி தப்பி போன காரியங்களை எல்லாம் மாற்றி அங்கே அதற்கு பின்புதான் அப்படியே சொல்றார், சீயோனில் நீதியாயிருந்து எருசலேமில் தரித்திருந்து ஜீவனுக்கென்று பேர் எழுத்தப்பட்டவன் எவனும் பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் இதை வர்றாரு. நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நம்ம இந்த முன்னாடி நடந்த சப்ஜெக்டை எடுக்க போறதில்லை, நடந்து முடிஞ்சு மாத்திட்டாரு. நம்ம அந்த முக்கியமான அந்த அந்த கருவை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ள போகிறோம். அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனப்படுத்தும்படி. அதனாலதான் அந்த 5வது வசனத்துல நான் அதை மட்டும் சொல்றேன். அப்பொழுது கர்த்தர் சியோன் மலையில் உள்ள எல்லா வாசஸ்தலங்களின் மேலும் அதன் சபையின் மேலும் பகலிலே மேகத்தையும் புகையும் இரவிலே கொழுந்து விட்டு அக்கினி பிரகாசத்தையும் மறுபடியும் உண்டாக்குறாருங்க.
ஆமென்.
அந்த இடத்துல உண்டாக்கி மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவலை கர்த்தர் வைக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மளும் அதே போலதான் எவ்வளவு தவறு செஞ்சு ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்று பின்வாங்கி போய் மன்னிப்பை பெற்று ரத்தத்தால கழுவப்பட்டு தேவனுடைய எவ்வளவு காரியங்கள் நம்ம எல்லாம் அதிலெல்லாம் தப்பி இன்னைக்கு கர்த்தர் கிருபையாய் வைத்திருக்கிறார். அது ஃப்ரண்ட் லைஃப், அதை விட்டுருங்க. இப்போ பேக் சைடு பிந்தின காரியத்தை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பிந்தின ரசம் சுவையுள்ளதா இருக்கும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா. மகிமையானவைகளின் மேலெல்லாம் அதுதான் சொல்றாரு, நம்மளதான் சொல்றாரு, நம்ம இருக்கிற வாசஸ்தலத்தை சொல்றாரு. மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கு. அல்லேலூயா. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினது போல அங்க மறுபடியும் சீயோன் கோட்டையில சீயோன் மலையின் மேல அத்தனை ஜனங்களுக்கு முன்பாக எல்லா வாசஸ்தலங்களின் மேலும் சபையாரின் மேலும் பகலிலே மேகம் இரவிலே கொழுந்து விட்டு எரிகிற அக்னி. அல்லேலூயா. கொழுந்து விட்டு எரிகிற அக்கினி பிரகாசத்தை கர்த்தர் அங்க வச்சுட்டாரு. வச்சுட்டு சொல்றாரு, மகிமையானவைகளின் மேலெல்லாம் நான் ஒரு காவலை வைக்க போகிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தர் காப்பார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தர் உங்களை காப்பார். தேசத்துல எவ்வளவு காரியங்கள் நடக்கிறது. உன் வலது பக்கத்துல 1000 இடது பக்கத்துல 10,000 பேரும் விழுந்தாலும் உன்னை அணுகாது. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இனி வருகிற செய்தி எல்லாம் கேட்டு கலங்காதீங்க. ஆமென் சொல்லுங்க. அந்த மத்தவன் அவன் அவன் இவன் அவன் எவனோ சொல்லுவாங்க. யாரை குறிச்சோ எதை குறிச்சோ நீங்க கவலைப்படாதீங்க. ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு இந்த சபையில கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை காவல் உண்டாயிருக்கும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. நிறைய பேர் அவங்க அவங்க சொல்லுவாங்க, அவங்க அவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்க முடியாது. உனக்கும் ஒரு சபை இருக்கு, உனக்கும் ஒரு மேய்ப்பன் இருக்கான், உங்களுக்குள்ள இங்க கர்த்தர் இருக்கிறார், உன்னை தெரிந்து கொண்டார், அழைத்து இருக்கிறார், இந்த சபையில நாட்டி இருக்கிறார், இந்த சபையை ஐக்கியத்தை கொடுத்து இருக்கிறார். இங்கதான் நீ திருவிருந்து எடுக்கிற, இந்த ஆலயத்துக்கு தான் வர, இங்கதான் ஐக்கியம் வைத்திருக்கிற, இங்கிருந்து புறப்படுகிற வார்த்தைக்கு நீ செவி கொடுத்தா போதும், இங்க இருக்கிற வார்த்தைக்கு நீ பயந்தா போதும். மத்தவங்க சொல்றதுக்கெல்லாம் நம்ம பயப்பட தேவையில்லை. ஆமென் சொல்லுங்க. மத்தவங்க 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. அல்லேலூயா. அவங்க விசுவாசியா இருக்கட்டும், அவங்க ஊழியக்காரங்களா இருக்கட்டும், அவங்க யாரா இருக்கட்டும், அவங்க சொல்றது அவங்களுக்கு அந்த சார்புக்கு தான், நம்மளுக்கு கிடையாது. உங்களுக்கு இங்க இருந்து தான் வார்த்தை புறப்படும்.
இந்த சீயோன் கோட்டையிலிருந்து தான் உங்களுக்கு காரியங்கள் நடக்கும். இங்க நீங்க இந்த சீயோன் கோட்டையில இருக்கிறீங்க, இங்க கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. உன் கூடாரத்தின் மேலும் உன் குடும்பத்தின் மேலும் உனக்கு உண்டான யாவற்றின் மேலும் நான் ஒரு காவலை வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதை யாரால மாற்ற முடியும்? யார் தொட முடியும்? ஏன் காரணம் என்னென்றால், ஒரு ரெண்டு வசனத்தை சொல்லி நான் முடிச்சிருக்கேன். சீயோன் 132 13 14 வாசிங்க.
கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார்.
ஆமென்.
இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம். இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு. காரணம் நிறைய இருக்குங்க. அத சொல்ல காரணம் என்னவென்றால், கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு, ஏன் சீயோனை தெரிந்து கொள்ளுகிறார் என்றால், அங்கே கர்த்தருடைய தேவ மனிதன் தாவீது இருக்கிறார். இரண்டாவது அவர் செஞ்ச மிக முக்கியமான காரியம், அங்கே எப்ரோன்ல அவனிடத்துல வருகிறார்கள், அவனை ராஜாவாக்க சமஸ்த இஸ்ரவேலரும் வந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு முழுமையாக அவனை ராஜாவாக்கும்படி எல்லாம் வந்துட்டாங்க, ராஜாவாக்குறாங்க. இப்போ அவன் கையில அதிகாரம், முழு அதிகாரம் வந்து விடுகிறது. தேசத்தினுடைய அத்தனை அதிகாரத்தையும் அவன் கையிலே கொண்டு வந்து அங்க கொடுக்கிறார்கள். அதிகாரம் வந்த உடனே அவன் செஞ்ச முதல் காரியம் என்ன தெரியுங்களா? நீங்க போய் வீட்டுல போய் வாசிங்க, இந்த சாமுவேல் புஸ்தகத்துல எல்லாம் இருக்கும், நாளாகமத்துல இருக்கும். அவன் அதிகாரத்துல வந்த உடனே அத்தனை பேர் வராங்க தேடி, யார் யாரோ வராங்க, நிறைய பேர் அவனுக்கு உதவி செய்கிற வராங்க. தேசத்துல 12 கோத்திரத்துல இருக்கிற யுத்த வீரர்கள் வராங்க. 50,000 பேர் வரான், 20,000 பேர் வரான், 40,000 பேர் வரான், இப்படி வந்து கொண்டே இருக்கிறாங்க. வாசிங்க அந்த 1 நாளாகமம் 12வது அதிகாரம் 22வது வசனம்.
அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனையைப் போல் மகா சேனையானார்கள்.
ஆமென். அங்கு அந்த அதிகாரத்துல வாசிங்கன்னா ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து 20,000 பேர், 30,000 பேர், 50,000 பேர்னு வராங்க. யுத்த வீரர்கள் வராங்க, ஜனங்க வராங்க, பெரிய பெரிய பிரபுக்கள் வராங்க, மூப்பர்கள் வருகிறார்கள். இவர்கள் எல்லோரும் வந்து அவனிடத்துல சேர்ந்த உடனே வர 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 விருத்தி அடைந்தான் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு இடத்துல எல்லாம் வந்தாங்க. வந்த உடனே அவன் செய்த காரியம் என்னவென்றால், உடனே அவனுக்கு பெரிய சப்போர்ட் வந்துடுச்சு, அதிகாரம் வந்துடுச்சு. இப்ப ராஜாவா இருக்கிறான், அவன் தான் வரணும்ட்டாங்க. எல்லாம் வந்த உடனே அவன் சொன்ன காரியம், நாம் சவுலின் நாட்களிலே பெட்டியை தேடாம விட்டுட்டோம், நம்ம விட்டுட்டோம், இன்றைக்கு பெட்டியை கொண்டு வரணும், அதை தேடணும்னு சொல்லி பெட்டி எங்க இருக்குன்னு பார்த்து அங்கே அந்த பெட்டியை அங்கிருந்து எடுத்து கொண்டு வந்து தன் நகரத்துல அவன் அதற்கு ஒரு கூடாரத்தை போட்டு பெட்டியை கொண்டு வந்து வைக்கிறான்.
அல்லேலூயா. இதனுடைய வசனத்துல நான் முழுமையா அடுத்த வாரம் சொல்றேன், உங்களுக்கு வசனத்தோட ஆதாரத்தோடு சொல்றேன். நான் மேலோட்டமா நான் சொல்லுகிறேன். பெட்டியை கொண்டு வந்து வைக்கிறான். அல்லேலூயா. அந்த பெட்டி தேவனுடைய பெட்டி, அது கர்த்தருடைய பிரசன்னம், மகிமை நிறைந்த பெட்டி. அல்லேலூயா. அந்த பெட்டியை தன்னோடு கொண்டு வந்து வைத்துட்டான், தான் இருக்கிற இடத்துல கொண்டு வந்துட்டான். எப்பவுமே ஒரே ஒண்ணு சொல்றேன், கேட்டுக்குங்க. எப்போ உங்களை கர்த்தர் உயர்த்துகிறாரோ, வசதிகள் வருகிறதோ, அதிகாரங்கள் வருகிறதோ, வாய்ப்புகள் வருகிறதோ, எப்போ உன் தலை உயர்த்தப்படுகிறதோ, அப்பெல்லாம் நீ கர்த்தருக்காக நிக்கல அப்படின்னா உன் ராஜ்யம் போயிடும். சவுல் ராஜ்யம் போனதுக்கு காரணம் இதுதான். அல்லேலூயா. பாருங்க, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, அவன் சந்ததி போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லை. ஆனா தாவீதினுடைய சந்ததி அப்படியே வந்து கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. தாவீதின் வம்சத்திலே அப்படின்னு மத்தேயுல ஆரம்பிக்குது. ஆமென் சொல்லுங்க. இயேசு அதுல வந்தாருன்னு எத்தனை தலைமுறை போடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவன் செஞ்ச ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், பெட்டியை கொண்டு வந்து தன் நகரத்துல தான் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து வைத்தான். அல்லேலூயா. அதனாலதான் அங்க சீயோனை கர்த்தர் தெரிந்து கொண்டார். பெட்டியை கொண்டு வந்து வைத்தது மாத்திரம் அல்ல, அந்த கூடாரத்துக்குள்ள பெட்டியை கொண்டு வந்து வைத்து தினமும் அங்கே பாடவும் துதிக்கவும் ஆராதிக்கவும் இசைக்கருவிகளை வாசிக்கவும் அந்த இடத்துல எல்லாரையும் நிறுத்தி ஒவ்வொரு நாளும் அதை கடைபிடித்து அதை நடத்தி கொண்டு வந்தான். அந்த சீயோன் கோட்டை இப்போ ஒரு பரலோக கோட்டையா மாறிடுச்சு.
ஆமென்.
அதனாலதான் அது மேல காவலை வச்சார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
காவலை வைக்க காரணம் சும்மா இல்லைங்க. அங்க பகலில மேகம் வருது. அங்க ஏற்கனவே நடந்தது போல 7 நாட்கள்ல இங்க அந்த சீயோன் கோட்டை மேல கொண்டு வந்துட்டாரு. பகலில மேகம், இரவுல கொழுந்து விட்டு எரிகிற அக்கினி பிரகாசம் அங்க காணப்படுகிறது. அல்லேலூயா. அங்க மகிமையானவைகள் அதெல்லாம் மகிமையா மாறிடுச்சு. ஆமென் சொல்லுங்க. அதெல்லாம் மகிமையா மாறி மகிமையானவைகள் மேலெல்லாம் காவல் உண்டாயிடுச்சு. கர்த்தர் ஒரு காவலை வைத்தார். ஆமென். அல்லேலூயா. நான் கூட ஜெபித்து கொண்டு இருந்த, ஆண்டவரே எவ்வளோ எனக்கு உதவி செய்யறாங்க, எவ்வளோ பேரு, நான் எங்க போனாலும் என்னை விடுறதே இல்லை, எங்களை எங்க குடும்பத்தை. ஒரு சும்மா கடைக்கு போனா கூட இட்டுன்னு போய் டீ வாங்கி கொடுக்குறாங்க, ஹோட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க, சாப்பிட கொடுக்குறாங்க, காணிக்க கொடுக்குறாங்க, இப்படி எவ்வளோ என்னை வண்டியில இட்டுன்னு போறாங்க, எவ்வளோ உதவி செய்யறாங்க ஆண்டவரே, அவங்களுக்கெல்லாம் நீங்க ஏதாவது செய்றீங்களா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் அங்கலாய்த்தது உண்டு. எனக்காக நான் அப்படி வந்துட்டேன்னா என்னை ஒரு ரூபா எடுக்க விடவே மாட்டாங்க. நான் கொடுக்குறேன்னா கூட அப்படியே போய் உட்காருங்க நான் பார்த்துக்கிறேன்னுவாங்க. எங்க போனாலும் என்னை கனப்படுத்துறாங்க, எனக்கு எவ்வளவு உதவி செய்யறாங்க ஆண்டவரே, என் குடும்பத்துக்கு உதவி செய்யறாங்க ஆண்டவரே. எங்க போனாலும் என்ன வண்டியில தான் இட்டுன்னு போறாங்க. வண்டி இந்தாங்க கொஞ்சம் பெட்ரோல் போட்டுங்க, அதுக்கு போட்டுங்க, ஏதாவது செலவுக்கு வச்சீங்கன்னா கூட வாங்க மாட்டாங்களே. யார சொல்றேன்னு புரியலையா?
புரியல? எஸ் அப்பா, உங்களை குறிச்சுதாங்க சொல்றேன், உங்களை தான் சொல்றேன், உங்களை தான் சொல்றேன். எங்க வந்தாலும் என்ன எவ்வளவு கவனிக்கிறீங்க, எவ்வளவு உதவி செய்றீங்க ஆண்டவரே, எனக்கு இவ்வளவு உதவி செய்யறாங்களே அப்படின்றப்போ உங்களுக்கு என்னதான் ஆண்டவரே செய்றீங்க நான் கேட்டபோது இந்த வசனத்தை தான் காமிச்சேன். நீங்க யாருன்றதை காமிச்சார், உங்களை எப்படி வச்சிருக்கிறன்றதை காட்டினார். வாசிங்க, மறுபடியும் வாசிங்க, அந்த 22 வாசிங்க. 1 நாளாகமம்.
அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடியால்
உதவி செய்கிற மனுஷங்க வந்தாங்க, அவங்களை எப்படி வச்சார் கர்த்தர்?
அவர்கள் தேவ சேனையைப் போல் மகா சேனையானார்கள்.
யார் தேவ சேனை? யாருங்க? பிரதர்ஸ் யாரு? சிஸ்டர்ஸ் யாரு? உங்களை கர்த்தர் அப்படி வச்சிருக்கிறாருங்க.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு தேவ சேனையை போல கர்த்தர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க செய்யற உதவிக்கு உங்களுக்கு கைமாறா கர்த்தர் உங்களை எப்படி வச்சிருக்கிறாரு. நான் அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன் இந்த வசனத்தை காண்பித்தவன. திருப்பி திருப்பி நவுத்துற இந்த வசனத்தை இன்னொரு வாட்டி படி படி படின்னாரு. படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அன்னைக்கு நீ கேட்டப்பா கேள்வி அதான் இது பதில் என்னாரு. அல்லேலூயா. ஆண்டவரே, நீங்க ஏதாவது செய்யறீங்களா? ஏன்னா என்னால திருப்பி செய்ய முடியாது. அல்லேலூயா. இப்ப ஏதோ கொடுக்குறீங்க, அதை நான் திருப்பி செய்ய முடியாது, என்னால கர்த்தர் திருப்பி கொடுப்பாருன்னு பைபிள்ல இருக்கு. அல்லேலூயா. அப்ப நான் ஏதாவது அவங்களுக்கு எனக்கு எங்க போனாலும் உதவியா இருக்கிறாங்களா ஆண்டவரே, எங்க போனாலும் எனக்கு உதவி செய்யறாங்களா இப்படின்னு சொன்னா, இப்ப எனக்கு ஏதாவது ஒரு அவசரம் ஆபத்து என்னால முடியலன்னா உடனே வராங்களே ஆண்டவரே, எங்க போனாலும் என்ன வண்டியில கூட்டின்னு போறாங்க, எங்க போனாலும் எங்களுக்கு ஹோட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க, சாப்பிட வைக்கிறாங்க, எதுக்குமே எங்களை எடுக்கிறது இல்லை. ஒரு டீ கடைக்கு போனா கூட எனக்கு அப்படி கவனிக்கிறாங்க, என்னை உட்கார வச்சு என் குடும்பத்தை கவனிக்கிறாங்க, எங்க பிள்ளைகளை கவனிக்கிறாங்க, இவ்வளவு உதவியா இருக்கிறாங்களே ஆண்டவரே. நான் கண்ணீர் வடிப்பேன், இவ்வளவு உதவியா இருக்கிறாங்களே. நான் வண்டியில போகும்போது, ஆட்டோல போகும்போது, உங்க ஆட்டோல தான் சொல்றேன், உங்க கார்ல தான் சொல்றேன், போகும்போதெல்லாம் நான் அப்படியே நினைச்சுக்கிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டே வருவேன். இதெல்லாம் எனக்கு இப்படி உதவியா இருக்கிறாங்க. பைக்ல சுத்தின்னு அலையணும், வெயில்ல போகணும், ஆனா கார்ல இட்டுன்னு போறீங்க, ஆட்டோல இட்டுன்னு போறீங்க, எங்க போனாலும் எனக்கு ஏதாவது செய்வீங்க, எல்லாம் பண்றீங்க, இவ்வளவு பண்றாங்களே, எனக்கு இவ்வளவு உதவி செய்யறாங்களே ஆண்டவர் என்று சொன்ன பொழுது கர்த்தர் சொன்னார், இல்லை, அவர்களை நான் தேவ சேனையை போல வைத்திருக்கிறேன், என்னுடைய சேனைகளாய் தேவ சேனைகளாய் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லேலூயா. உதவி செய்கிறவர்கள் வந்தாங்க, அவர்களை கர்த்தர் எப்படி வைத்திருந்தார்? தேவ சேனையை போல வைத்திருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கவனிங்க, தாவீது அங்க வனாந்தரத்துல இருந்த பொழுது அவன் அங்கே அந்த நாபால்
அபிகாயில், அபிகாயில்.
அந்த நாபாலுடைய மந்தை அவன் இருக்கிற இடத்துல இருந்தது. அவன் ஒரு இடத்து ஒரு இடம் மறைவா இருக்கிறான். அந்த இடத்துல அவன் இருக்கும் பொழுது வாசிங்க, அதை எடுத்து வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வசனம் சாமுவேல் புஸ்தகத்துல 25:15 வாசிங்க.
அந்த மனுஷரோ எங்களுக்கு மிகவும் உபகாரிகளாயிருந்தார்கள். நாங்கள் வெளிகளில் இருக்கும் போது அவர்கள் எங்களிடத்தில் நடமாடின நாளெல்லாம் அவர்கள் எங்களை வருத்தப்படுத்தினதும் இல்லை, நமது பொருளில் ஒன்றும் காணாமற் போனதும் இல்லை.
ஆமென். 16 கூட வாசிங்க.
நாங்கள் ஆடுகளை மேய்த்து அவர்களிடத்தில் இருந்த நாளெல்லாம் அவர்கள் இரவும் பகலும் எங்களை சுற்றிலும் மதிலாயிருந்தார்கள்.
ஆமென். 7வது வசனமும் வாசிங்க.
இப்பொழுது ஆடுகளை மயிர் கத்தரிக்கிறவர்கள் உம்மிடத்தில் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். உம்முடைய மேய்ப்பர் எங்களோட கூட இருந்தார்கள். அவர்கள் கர்மேலில் இருந்த நாளெல்லாம் நாங்கள் அவர்களை வருத்தப்படவில்லை. அவர்களுடைய பொருள் ஒன்றும் காணாமற் போனதும் இல்லை.
அங்கே தாவீதும் அவனோடு இருந்த வேலைக்காரர்கள், ஊழியக்காரர்கள் எல்லாம் ஒரு பாதுகாப்பா இருந்தாங்க. அல்லேலூயா. அங்கு ஒண்ணுமே காணாம போல. அவனுடைய அத்தனை 1000 ஆடுகள் ஆயிரக்கணக்கில் இருக்கு. அதுல ஒன்று கூட திருடு போகவில்லை, எதுவுமே போகவில்லை, எல்லாம் பாதுகாப்பாய் இருந்தது. அங்கே தாவீது ஒரு அரணை போல இருந்தான். அவன் சொல்றான், வேலைக்காரங்க சொல்றாங்க, நாங்கள் ஆடுகளை மேய்த்து அவர்களிடத்தில் இருந்த நாளெல்லாம் அவர்கள் இரவும் பகலும் எங்களை சுற்றி மதிலா இருந்தார்கள். அல்லேலூயா. அங்க எதுவுமே காணாம போல, ஒண்ணு கூட போல, எல்லாமே இவங்க பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாதுகாத்து வைத்திருக்கிறார் தாவீது அத்தனை பொருள். அல்லேலூயா. ஒரு மனுஷன் அங்கே அந்த அந்த நாபாலுக்கு அவனுக்கு உண்டான அத்தனையும் இவங்க பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. எதுவும் மிருகம் அடிச்சு விட்டு போகாம, கொள்ளை கொண்டு போகாம, மற்றவங்க திருடாம இவங்க பாதுகாப்பாய் வைத்திருந்தார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அங்க அதே போலதான் இன்றைக்கும் அந்த கவனிங்க, நல்லா கவனிங்க. அதனுடைய பின்னணியில நிறைய இருக்கு. ஆனா ஒன்று மட்டும் நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு இந்த சபை ஐக்கியத்தில் இருக்கிறவர்கள், ஜெப ஐக்கியத்தில் இருக்கிறவர்கள், என்னோடு இருக்க நெருங்கிய ஐக்கியத்தில் இருக்கிறவர்கள், நாங்களும் நிறைய அதிகாரமா, அதாவது அதிகமாய் உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி இந்த ஐக்கியத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒன்றையும் கர்த்தர் இழக்காதபடி இன்னைய வரைக்கும் பாதுகாக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. உங்களுக்கு ஏதாவது காணாம போயிருக்கா? உங்களுக்கு ஏதாவது மிஸ் ஆயிருக்கா?
வீட்டுக்குள்ள நிறைய இருக்கு, வீட்டுக்குள்ள நிறைய இருக்கு, இல்ல பேங்க்ல இருக்கு. இருக்கிறவங்க சரி, இல்லாதவங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. சரி, இல்லாதவங்க கூட வேற எதுவும் உங்க வீட்டுல ஒண்ணும் போல இல்ல. எவ்வளவு முக்கியமான பொருள் இருக்கு, எல்லாம் வேலி அடைக்கப்பட்டிருக்கு. ஆமென் சொல்லுங்க. பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. உன் உடைமைகள் பாதுகாக்கப்பட்டு, உன் வாகனங்கள் பாதுகாப்பு. எங்கேயோ விட்டுட்டு போறோம், வண்டியை விட்டுட்டு போறோமா இல்லையா? அங்கங்க விட்டுட்டு போறோம், எல்லாம் பண்றோம். ஆனாலும் பாதுகாக்கிறார், உன்னை பாதுகாக்கிறார், உன் குடும்பத்தை பாதுகாக்கிறார், உன் பிள்ளைகளை பாதுகாக்கிறார், உன்னுடைய உடைமைகள், வீடு எல்லாத்தையும் கர்த்தர் பாதுகாக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க தாவீது இருந்த நாளெல்லாம் அவனுக்கு உண்டான அத்தனையும் பாதுகாக்கிறார். அல்லேலூயா. அதே போல லூக்கால வாசிக்கிறோம், இரவிலே மந்தையை மேய்ப்பர்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள். இப்படி நிறைய காவலை கர்த்தர் வைத்திருக்கிறார். இதனுடைய விளக்கத்தெல்லாம் நான் கர்த்தருக்கு சித்தமான அடுத்த வாரம் சொல்றேன். எல்லா கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் வருகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே ஆண்டவரே, மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கட்டும் ஐயா. ஒரு காவலை வைங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பகலிலே மேகத்திலும் இரவிலே அக்கினி, ஆண்டவரே கொழுந்து விட்டு எரிகிற அக்கினி ஜுவாலையிலும் ஆண்டவரே நீர் பாதுகாக்கிறீர், வழி நடத்துகிறீர் ஆண்டவரே. எல்லா தேவ பிள்ளைகள் மீது, எல்லா குடும்பங்கள் மீது, அவங்க வீடுகள் மீது, அவங்க வருமானத்தின் மீது, அவங்க பொருட்கள் மீது, வாகனங்கள் மீது, அவங்களுக்கு உண்டான எல்லாவற்றின் மீதும் ஒரு தேவ காவல் உண்டாயிருக்கட்டும் ஆண்டவரே. ஒருவரும் பயமுறுத்தாதபடி ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் தைரியமா இருக்கத்தக்கதாக தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமா எந்த காரியமும் எழும்பாது. யார் என்ன சொன்னாலும் நடக்காது. எந்த பிசாசும் மேற்கொள்ள முடியாது. எந்த பலவான்களும் உங்களை கொள்ளையிட முடியாது. எதுவுமே செய்ய முடியாது. ஏனென்றால் கர்த்தர் உங்கள் மேலே, உங்க குடும்பத்தின் மேலே ஒரு காவலை வைத்திருக்கிறார். உங்க மேலெல்லாம் ஒரு காவல் உண்டாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் நடத்தும் இயேசுவின் மூலம் பிதாவே.